ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறதுக்கான காரணம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கான விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சரி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் சொல்ல முடியும். அதுக்கு இடையில யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் இதுக்காக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கோவப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. கோவப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா கோவப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு இடையில நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும்தான் நம்மளை வந்து நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, இல்லைங்கள. ஆனால் உங்களுக்கு அந்த விஷயத்துக்கு வந்து எந்த இதுவுமே வந்து போக போக எல்லாத்துக்கான காரணங்கள்ங்கிறது தெரிய வரும். தெரிய வர்றப்ப எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பேசிக்காமல் நம்ம வந்து பதிலாக இருந்தான்னா நம்மளுக்கு அதுவே வந்து சரியான ஒரு இதை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். யாருக்காகவும் எதுக்காகவும் இனிமேல் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாது. இதனால் இந்த விஷயத்துக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இந்த நேரத்தில் இதுக்காக வந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட மனசார வந்து கேட்குற விஷயங்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு அது அடுத்தது நம்ம எதை வந்து தேடணுமோ அதை தேடினாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து இதாக இது பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம இதுக்கு மேலே யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது நம்மளுக்கு தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவங்கவுங்களுக்கு புரிகிற விஷயங்களை புரிகிற மாதிரி இது பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் சரியான இது தான். எனக்கு அதுக்கு மேலே யாருக்காகவும் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா அதுக்கு அடுத்தது என்ன நடக்கணுங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ண முடியாமல் போயிடும். அதுதான் வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்ப்பா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மை தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு இது சரியாக வரலை அப்படிங்கிறத நம்ம ஒரு மனசளவில் எதையுமே வந்து பார்த்துக்கிட்டா மட்டும்தான் வந்து எல்லாமே சரியாக வரும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க இஷ்டம், அதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரி ஓகேப்பா, நாங்கள் எதுவும் சொல்லலை, உங்களுக்கு கரெக்டாக படுறத நீங்கள் வந்து சரியாக இது பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நாங்கள் வந்து எதுவும் வந்து இனிமேல் தலையிட விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து புரியுது, புரியாமல் இல்லை, எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து நடந்துக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது எனக்கு வேணும். அப்படி இருந்தால் தான் நானும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து முடிவெடுக்கிறதுக்கு யோசிக்காமல் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம், எல்லாத்துலேயும் நல்ல முடிவாக தான் நீங்கள் எடுப்பீங்க, எங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து நல்ல முடிவாக தான் நீங்கள் எடுக்கிறதுக்கு நாங்களுமே வந்து நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி போக போக எல்லாம் வந்து சரியாயிடும், சரியாகிற விஷயங்களை சரி பண்ணிக்கலாம், அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை வந்து சரியான ஒரு இதில் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லினதுக்கப்புறம் சரி ஓகேப்பா, நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கான ஒரு விஷயத்த வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து ஒரு சரியாக ஒரு விஷயத்த வந்து போக முடியும். இல்லைன்னா இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம மாற்றிக்க முடியாமலே போயிடும்.